வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2 அமையப்பெற்றுள்ள ஒன்பதாவது வினாவாக வந்த முக்கோணம் இணைகரம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை இன்னும் செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. ஒவ்வொரு கேள்வியாக செஞ்சுட்டு இது சரியோ அப்படின்றத செக் பண்ணுறது மிக பொருத்தமானதாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக பேப்பரை இருந்து செஞ்சு போட்டு தான் திருத்துறதுன்றதை விட ஒவ்வொரு வினாவாக செஞ்சு போட்டு திருத்துறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கற்றலை கொடுக்கும். இங்கே வந்து நம்ம பரீட்சையை செஞ்சு பார்க்குறது நோக்கம் இல்லை, நம்ம கற்றுக்கொள்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயமா இருக்கும், கற்றலை கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வினாவாக செஞ்சு பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் புள்ளி திட்டத்தை பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடிய மாதிரி இருக்காது. ஏன்னா கேத்திர கணித வினாக்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையில் திருத்தக்கூடியதாக இருக்கும். நாடி கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும் நான் புள்ளித்திட்டம் சொல்ல மாட்டேன், மற்ற அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் புள்ளித்திட்டத்தை பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளிகள் கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும்போது உங்களோட பெயர் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடணும். யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேனா, இல்லை என்னுடைய சூம்பொலி மாணவனா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை எனது பாடசாலை மாணவனா மாணவியா அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ கடைசி கட்டத்தில் நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மீட்டல் வகுப்புக்கு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஆனால் மீட்டல் வகுப்புக்கு வர்றதை விட ஆரம்பத்துலேருந்து வகுப்புக்கு வர்றது கொஞ்சம் பொருத்தமானதாக இருந்திருக்கும். பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் கடைசி கட்டத்தில் இருக்கிறதால நீங்கள் மீட்டல் வகுப்புக்கு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை எப்படி நாங்கள் சிந்திக்கணும் அப்படின்றத உங்களோட கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை குட்டி குட்டி சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே தெளிவுபடுத்தலாம். கொஞ்சம் பெருசு கட்டாயம் மாணவரோட கதைக்கோணும், கதைச்சு தான் தெளிவுபடுத்த முடியுமெண்டா அது Zoom மூலமான வகுப்பில் கலந்துரையாடப்படும். அந்த ரெக்கார்டிங்கெல்லாம் உங்களுக்கு வகுப்புக்கு இந்த யூடியூப் வழியாக வராது. ஏனெண்டா அது வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனல், அதை வந்து நான் யூடியூப் வழியாக நான் பதிவிட மாட்டேன். நீங்கள் வகுப்புகளுக்கு வர்றேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் பெறும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ. இலக்கம் 9, ஒரு இணைகரம் முக்கோணம் தொடர்பான ஒரு நிறுவல் வினா. நாங்கள் கொஞ்சம் கேத்திர கணித கேள்விகளை செய்யணும். அது பகுதி 1ஆக இருந்தாலும் சரி, பகுதி 2ஆக இருந்தாலும் சரி. முதலாவது தரப்பட்ட தகவல்களை ஆராயணும். ரெண்டாவது கேட்கப்பட்ட கேள்வியிலையும் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்யணும். இந்த கேள்வியை ஏன் கேட்குறாங்க, எப்படி இந்த கேள்வியை நாங்கள் இந்த கேள்விக்கான விடையை இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்றதுலையும் ஆராய்ச்சி செய்யணும். இப்போ ரெண்டு பக்கங்கள் சமனு கேட்குறாங்கண்டா, ரெண்டு பக்கங்கள் சமன்ன்றது எந்த சந்தர்ப்பத்தில் எந்த மாதிரி வரும். இப்போ இரு சமபக்க முக்கோணமாக இருந்தால் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள், இணைகரமாண்டா எதிர்பக்கங்கள் சமனாக இருக்கும். முக்கோணங்களை ஒருங்கி செய்ய வச்சா ஒத்த உறுப்புகள் சமனன்ற அடிப்படையில் ஒருங்கி செய்கின்ற பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேள்வியிலையும் சிந்திக்க வேண்டியிருக்கு. தரப்படுற தரவு ஏன் தரப்படுது அப்படின்றதையும் சிந்திக்க வேண்டியிருக்கு. இப்படி சிந்திச்சுட்டேன்டா பகுதி 1 கேள்வி ரொம்ப ரொம்ப இலகுவாயிடும். பகுதி 2 கேள்வியும் உன்னால் செய்ய முடியும். பகுதி 2 கேள்வியில் நீ கொஞ்சம் தெளிவாக போகணும், காரணம் சொல்லி போகணும். காரணம் சொல்லாமல் போகிறது பிழை. பகுதி 1க்கு நீ காரணம் சொல்லாட்டியும் ஏனெண்டா அங்கே செய்முறைக்குத்தான் புள்ளியாக இருக்கும். ரெண்டு தேற்றம், ரெண்டு தேற்றத்தில் ஒரு தேற்றத்துக்கு ஒரு புள்ளி, மற்ற தேற்றத்துக்கு ஒரு புள்ளி என்று ரெண்டு தேற்றமும் வந்துடும். பகுதி 2ல் அப்படி இல்லையே, 10 மார்க்ஸுக்குரிய கேள்வி. நம்ம அப்போ அதை கொஞ்சம் தெளிவாக விளக்கமாக சமர்ப்பிக்கும். இப்போ கேத்திர கணித கேள்விகளுக்கு என்னால் புள்ளி சொல்லிடாது. அது ஏனென்று சொன்னாடா நான் செய்கிற மாதிரி தான் நீ செய்யணுமென்ற அவசியம் இல்லை, நீ வேறு மாதிரி செய்யலாம். நான் ஒரு ஐடியா வச்சுருப்பேன், நீ ஒரு ஐடியா வச்சுருப்ப. திருத்துறதுல கஷ்டமான பகுதியும் கேத்திர கணிதம் தான். ஏன்னா ஒரு புள்ள ஒவ்வொரு விதமாக சிந்திக்கும். அந்த சிந்தனையில் பிழை இல்லை என்றால் நாங்கள் அந்த பிள்ளைக்கான புள்ளி முழுமையான புள்ளி கொடுக்க முடியாட்டியும் அது சில நேரம் கடைசி விடைக்கு வந்து சேர்ந்திருக்காது. ஆனால் அது இந்த வழி சரியாக இருந்திருக்கும். ஸோ அந்த வழியில் இருக்க அந்த இடப்பட்ட வரிகளுக்காக நாங்கள் புள்ளி கொடுக்கணும். அப்போ திருத்துறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் திருத்தேலும். ஒன்பதாவது கேள்வி, உருவில் PQRS ஓர் இணைகரமாகும். ஓம் PQRS இணைகரம் மாதிரி படத்துல எங்கே இருக்கு. அது மட்டும் இல்லை, அங்கே தரப்பட்டுள்ள தகவல்கள் இணைகரம்ன்றதை குறிச்சும் இருக்கு. இணைகரமாகும். நீட்டப்பட்ட PS மீது T ஆனது இருக்கு. எப்படி இருக்குண்டா, PS இந்த நீளத்துக்கு சமனாக ST இந்த நீளம் இருக்கிறது மாதிரி P ஆனது இருக்கு. ரைட், ஓகே. நாங்கள் இந்த படத்தை வந்து நாங்களும் கீறி எடுத்துக்கொண்டு வருவோம். அப்போ கீறும்போது நாங்கள் அந்த தரவுகளை நோட் பண்ணும்போது அந்த உங்களுக்கு கேள்வி கொஞ்சம் இலகுவாக இருக்கும். வினா இலக்கம் 9. ஒரு இணைகரம் கீறுறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட கொப்பி இந்த ரூல் தானே நீங்கள் இணைகரம் கீறுவீங்க. ஒரு எதிர்பக்கங்கள் ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாக நாங்கள் கீறிட்டோம்டா இணைகரம் எங்களுக்கு வந்துடும். ஸோ இணைகரம் ஒன்றை கீறி அதில் இருக்கிற மாதிரி முதல் படம் கீறுறேன். அந்த படத்தில் ஒரு சின்ன மாற்றம் செஞ்சால் என்ன கேள்வி தெளிவாக செய்யலாம். அதுக்காண்டி நான் கொஞ்சம் சின்ன மாற்றமும் செய்ய போகிறேன். ஒரு இணைகரம் ஒன்று இருக்குது பாருங்க, எதிர்பக்கங்கள் நீளத்தில் சமம், இதே பக்கத்துக்கு நீளத்தில் சமனா, இது அடிமட்டத்தில் நீங்கள் அப்படி அளந்துக்கிறலாம் தானடா. நீளம் சமனாக இருக்கிற மாதிரி ஒரு நாட்பக்களை கீறினீங்கன்னா அது துல்லியமான இணைகரம். சும்மா பொய்க்கு இல்லை, சும்மா பரம்படியாக கீறையில் துல்லியமாக. அதுக்கான மினக்கெடுக்கிற தேவையில்லை, ஓரளவுக்கு துல்லியமாக கீறினா நல்ல இணைகரம். பரம்படி படம் தான் நான் நகர்றது. இணைகரம்ன்றது எதிர்பக்கங்கள் நீளத்தில் சமன்ன்றதை குறிக்கிறது. இணைகரமாக இருந்தால் எதிர்பக்கங்கள் இல்லை, எதிர்பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருக்கும். இது எதிர்பக்கங்கள் சமாந்திரம் என்று குறிச்சா ஒரு நாட்பக்கள் இணைகரம்ன்றதை குறிச்சிடலாம். இணைகரமாக இருந்தால் எதிர்பக்கங்கள் சமனாக இருக்கும், எதிர்கோணங்கள் சமனாக இருக்கும். மூளை விட்டங்கள் கீறினா மூளை விட்டங்கள் பரப்ப இரு சம கூறுடும், மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறுடும். அப்படி பல 5 பண்புகள் வரைவிலக்கணத்தோடு சேர்த்து மொத்தம் 5 பண்புகள் வரும். இப்போ இந்த இணைகரத்துக்கான பெயர் வந்து PQRS. நானும் அதை குறிச்சிடுறேன், RS என்ற இணைகரம். இப்படி ஸ்டார்ட்லேருந்து படத்தை போனீங்கன்னா உனக்கு கேள்வி போகிற போக்கே விளங்கும். PQ ஆனது நீட்டப்பட்டிருக்கு. PQ என்ற கோடு நீட்டப்பட்டிருக்கு. எங்கே வரைக்கும் நீட்டப்பட்டிருக்குண்டா? T வரைக்கும் நீட்டப்பட்டிருக்கு. எப்படி நீட்டப்பட்டிருக்குண்டா? PS இந்த நீளத்துக்கு சமனான இப்படி கீறி இருக்கே ஏண்டா, அதில் என்ன பிரச்சனைண்டா, இந்த இணைகரத்தை நாங்கள் PS இந்த நீளத்துக்கு வந்து வெளியில் போகணுமெண்டா பெரிய பக்கம் மற்றவராக இருக்கணும். இப்போ PS என்ற பக்கம் பெருசாக இருந்திருந்தால் தான் PS என்ற பக்கம் வெளியில் போகும். ஸோ இந்த படத்தை வந்து நாங்கள் எங்களுக்கு பொருத்தமாக நீங்கள் கீறி எடுத்திருந்தீங்களா உங்களுக்கு என்ன இந்த கேள்வி துல்லியமாக செய்வட்டிருக்கும். இந்த இணைகரத்தை நீங்கள் சின்னனாக்கி, இந்த மற்ற பக்கத்தை சின்னனாக்கி, அதுக்கான கொஞ்சம் சிந்திக்கும் போது அந்த ஐடியா வந்து கிடைச்சிருந்தா உங்களுக்கு இந்த கேள்வி தண்டவாட்டில் நல்லா போயிருக்கும். இணைகரத்தின் இந்த பக்கத்து நீளம் இதை விட சின்னனாக இருந்தால் உள்ளதான் மாட்டுப்படும். இந்த பக்கம் பெருசாக இருந்தால் தான் வெளியில் வரும். அதான் நான் மாற்றிக்கிறீர்கள். இணைகரம்ன்றது எதிர்பக்கங்கள் சமாந்தரமாக இருக்கும். இப்போ PS இந்த நீளத்துக்கு சமனான கோடு வந்து வெளியில் வரும். நீ துல்லியமாக படங்குறதுண்டா PS இந்த ஓரளவுக்காவது வெளியில் வரும். ஸோ அந்த வெளியில் எங்கே காண வருது? டி வரைக்கும் வருதான். நீ அதில் இருக்கிற பரம்படி படத்திலேயே நீ செய்யலாம். பரம்படி படத்தில் செய்கிறத விட ஓரளவு, அதுவும் பரம்படி படம் தான், இதுவும் பரம்படி படம் தான். இது மட்டுமே துல்லியமான படமா? இதில் வந்து நீ ஓரளவுக்கு தரவுகளை புரிந்து கொண்டு கேள்விக்கு போவ. சரிதானே? எப்படி சொன்னா PS என்ற பக்கமும் ST என்ற பக்கமும் நீளத்தில் சமனாக இருக்குமாறு அமைந்துள்ளது. ஸோ ரெண்டு பக்கம் நீளத்தில் சமன். இது ஒரு முக்கோணத்தில் இருக்குது. PST என்றது ஒரு முக்கோணம். ரெண்டு பக்கம் நீளத்தில் சமன் என்று தெரிந்தால் எனக்கு என்ன முடிவு கிடைக்கும்? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். ஸோ அந்த அடிப்படையில் இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன் என்று அந்த தரவு எனக்கு வெளியில் கொண்டு வந்து தரப்போகுது. ரைட், கேள்விக்கு போவோம். முதலாவது கேள்வி, QR என்ற கோடும் ST என்ற கோடும் சமன் என்று காட்டட்டுமா? QR என்ற கோடு எங்கே இருக்குன்னு பார். QR என்ற கோடு எது என்று பார். முதலாவது அதுதான், QR என்ற கோடு எது என்று பார்த்து என்றாலே விளங்கும். QR என்ற கோடு எது? QR இந்த கோடு நீளமும், இந்த கோடு நாங்கள் இதுவரைக்கும் கதைக்கல என்ன, இந்த கோட்டு இந்த நீளமும் ST என்ற இந்த கோட்டு இந்த நீளமும் சமன். ஆனால் வாரண்டா இல்லை, ST என்ற கோடு எங்களுக்கு யாருக்கு சமன்? PS என்ற கோட்டுக்கு சமன். ஏன்? அது தரவு. PSTயும் PSம் சமன் என்ற தரவு. அதே மாதிரி PSம் QRம் சமன். இணைகரத்தின் எதிர்பக்கம் வேலை முடிஞ்சுது. ஸோ நாங்கள் ஒரு 3 லைனில் வெளிப்பட உண்மையை பயன்படுத்தி எழுதிடலாம். வினா இலக்கம் ரோம இலக்கம் 1 நாங்கள் சொல்ல போகிறோம். இந்த ST என்ற பக்கமும் QR என்ற பக்கமும் சமன்ன்றதான் நமக்கு தேவை. ST என்ற பக்கம் PS என்ற பக்கத்துக்கு சமன், அது தரப்பட்ட தரவு. STயும் PSம் சமன்ன்றது. அதே மாதிரி PS என்ற பக்கம் எங்களுக்கு QR என்ற பக்கத்துக்கு சமன். அது என்ன காரணம் என்றால் இணைகரத்தின் எதிர்பக்கங்கள். ஆகவே இதிலிருந்து இந்த மூன்று பக்கங்களுமே ஒன்று கொண்டு சமன். நமக்கு தேவையானது என்ன? ST என்ற பக்கமும் QR என்ற பக்கமும் சமன் என்று காட்டணும். STயும் PSக்கு சமன், QRும் PSக்கு சமன். ஆகவே இவை ரெண்டு பேரும் ஒன்று கொண்டு சமன். இது வெளிப்பட உண்மை. வெளிப்பட உண்மை என்றது இப்போ எழுத தேவையில்லை, இவ்வளவு போதும். ஒரு மூன்று லைனில் எங்களுக்கு அந்த ரெண்டு பக்கமும் நீளத்தில் சமன்ன்றது முடிஞ்சு. ரைட். அடுத்த ரோமன் இலக்கம் ரெண்டாவது கேள்வி, STQ என்ற கோணம் அது எங்கே இருக்குன்னு பார். STQ நாங்கள் டொட் வச்சிருக்க இந்த கோணம் என்ன? STQ என்று சொல்லலாம், STP என்று சொல்லலாம், அது பிரச்சனை இல்லை. STQ என்ற இந்த கோணம் எங்களுக்கு எதுக்கு சமன் என்று காட்ட சொல்லுவதுன்னு பார்ப்போம். RQT என்ற கோணத்துக்கு, RQT என்ற இங்கால இருக்கிற கோணத்துக்கு சமன். நான் இதுக்கு நீல கலர் டொட் வைக்கிறேன். சிவப்பு கலர் டொட்டும் நீல கலர் டொட்டும் சமன் என்று காட்டணும். நீ பென்சில் பேனை எல்லாம் உன்ற படத்துக்கு பாவிக்கலாமா? கொஞ்சம் கிளியராக கொண்டு போகிறதுக்காண்டி. ரைட். ஆனால் சோத்த பேனை மட்டும் பாவிச்சிடாத. நான் கலர் பாவிக்கிறேன், நீ சோத்த பேனை பாவிக்கிறாத. என்ற ஃபைனல் பேப்பரில் எக்காரணம் கொண்டும் நீங்கள் ரெட் பென் வந்து பாவிக்கக்கூடாது. நீலம் அல்லது கருப்பு, இந்த ரெண்டுக்குள்ளே தான் இருக்கணும். அடுத்தது பென்சில் வேணுமெண்டா பயன்படுத்தலாம். வேறு வேறு அடையாளங்கள் பற்றி வேறு வேறு அடையாளங்களை பயன்படுத்தலாம். சரிதானே? ரைட். இந்த கோணமும் இந்த கோணமும் சமன் என்று காட்டணும். இந்த கோணம், இந்த ரெட் கலர் டொட் வச்ச கோணம் இந்த கோணத்துக்கு சமன் என்று எங்கட ரெண்டு பக்கங்கள் நீளத்தில் சமன் என்று சொன்னதோட நாங்கள் முடிவெடுத்துட்டோம். இந்த கோணம் இப்போ நான் இங்கே இருக்கிற இந்த குறித்த கோணம் இந்த ஆர் கோணத்துக்கு சமன். ஏன் இந்த ஆர் கோணத்துக்கு சமன்? இணைகரத்தின் எதிர்கோணங்கள் பரமல்ல சமனாக இருக்கும். இங்கே வேற சமாந்தர கோடு. ஸோ இந்த ரெண்டு கோணமும் சமனாக இருக்கும். ரொம்ப தெளிவாக வந்துடும். அப்போ நாங்கள் இங்கே இருந்து முதல் இங்கே போகிறோம். ஆகவே நாங்கள் வினா இலக்கம் 2க்கு போவோம். வினா இலக்கம் 2ல் முதல் இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமனாக இருக்கிறதுக்கான காரணம் PS என்ற பக்கமும் ST என்ற பக்கமும் நீளத்தில் சமனாக இருக்கிறது. அது தரவு. அப்படி சமனாக இருக்கிறதால எங்க முக்கோணி கொஞ்சம் எழுதுறதுண்டா, முக்கோணி PSTயில் ரெண்டு பக்கம் சமனாக இருக்கிறதால நான் என்ன சொல்ல போறேன்? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள், இந்த ST என்ற கோட்டுக்கு எதிராக இருக்கிற SPT என்ற கோணமும் PS என்ற பக்கத்துக்கு எதிராக இருக்கிற STP என்ற கோணம் என்று சொன்னாலும் சரி, Q என்ற கோணம் என்று சொன்னாலும் சரி. ஏன் நான் Qவை பயன்படுத்துறேன்டா, அங்கே Q தான் இருந்தது. அங்கே இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துறேன்டா இதை முன்னுக்கு பின்னுக்கு இந்த கோணம் அங்கே இருக்கா அந்த கோணம் இங்கே இருந்திருந்தா கொஞ்சம் பொருத்தமானதாக இருந்திருக்கும். ஏன்னா இதுல இருந்து அங்கே போய் சேர்றது மாதிரி இருந்திருக்கும். ஸோ இந்த ரெண்டு கோணமும் ஒன்று கொண்டு சமனாக இருக்கும். ஏன் சமனாக இருக்கும்ன்றது நீ கொடுக்கணும். நீ அது தரையில தானே நம்ம தானே கண்டுபிடிச்சினாங்க. ஏன் சமனாக இருக்கும்? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள். நீங்கள் முழுசா எழுதுங்க பிள்ளைகளா. சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். இப்போ இந்த கோணம் இருக்கே SPT கோணம் R கோணத்துக்கு சமன்.
SPT கோணம் SRQ கோணத்துக்கோ இல்லை SRQT கோணமோ எது பிரச்சனை இல்லை, SRQ கோணத்துக்கு சாரி டி என்று வராது என்ன, SRQ கோணத்துக்கு சமன். ஏன் சமன்? இணைகரத்தின் எதிர்கோணங்கள் பருமல்ல சமனாக இருக்கும். இணைகரம் என்று சொன்னது இணைகரத்தின் எதிர்கோணங்கள் சமனாக இருக்கும். இப்போ அடுத்த கட்டமாக சொல்ல போகிறேன், SPQ கோணம் இருக்குது தானே, SPQ கோணம் இல்லை, SR இங்கே இதில் பிளவுனா SRQ கோணம் இருக்குது தானே பிள்ளைகள். SRQ கோணம் இந்த நீல கலர் டொட் போட்டது இந்த கோணத்துக்கு சமன். ஏன் இந்த கோணத்துக்கு சமன்? RQT என்ற கோணத்துக்கு சமன். ஏன் சமன் என்றா ஒன்று விட்ட கோணங்கள், செட் வடிவம் சமாந்தர கோடு தரவு, ஆகவே ஒன்று விட்ட கோணங்கள் என்ற அடிப்படையில் சமன், ஒன்று விட்ட கோணங்கள். இப்போ நான் இதில் டொட் வச்சிருக்க அத்தனை கோணமுமே ஒன்று கொண்டு சமன். நமக்கு தேவையானது என்ன? இந்த குறித்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன் என்று சொல்லுவோம். அது அப்படியே வெளிப்பட உண்மைக்கால வருது பாருங்க. இது இதுக்கு சமன், இவர் இவருக்கு சமன், இவர் இவருக்கு சமன், ஆகவே இவர் ரெண்டு பேரும் சமன். மூன்று பேர் சேர்ந்து வெளிப்பட உண்மையில வந்து சேருது. STQ என்ற கோணம் RQT என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கும். வெளிப்பட உண்மை அது போட தேவையில்லை. குறித்த கோணம் கட்டாயம் இணைகரத்து இந்த ஒன்று விட்ட கோணத்துக்குள்ளால தான் செஞ்சிருக்கணும் இல்லை. இந்த ரெட் டொட் வச்ச கோணமும் இந்த கோணமும் சமன். ஏனெண்டா சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். இந்த ரெட்டும் இந்த நீளமும் சமன். வேலை முடிஞ்சுது. ஏன் சமன் என்றா ஒத்த கோணங்கள் சமன். இந்த சமாந்தர கோடு ஒரு கோடு நேர போகுது, குறுக்கோடி இடைவெட்டுவதால் உண்டாகிற ஒத்த கோணங்கள் சமன். ஸோ எனக்கு இந்த 3 லைன் வந்திருக்காது, ஒரு லைன் குறைவாக இருந்திருக்கும், சமன். நான் அப்படி யோசிக்கல, நான் சிந்திச்சது இந்த பக்கத்தில் இருந்தது மிக இலகுவான வழி ஒன்று இருந்திருக்கு. ஏன்னா அதையும் கொஞ்சம் கவனிச்சு கொள்ளணும். சரி, அடுத்த கேள்வியை பாருங்க. முக்கோணி மூன்றாவது கேள்வி, முக்கோணி RQT. முதல் அது எங்கே இருக்குன்றது பார்க்கணும். முக்கோணி RQT நீ மெல்லமா இப்போ உனக்கு கலர் பண்ணி காட்டுறேன், ஆனால் நீ எங்கெல்லாம் கலர் பண்ணிடாத அந்த கோடை மட்டும் லைட்டாக டார்க் பண்ணிக்கொள். RQT என்றது இது RQT, RQTயா? ஓகே, பெரிய முக்கோணம் என்ன? முக்கோணி RQT நாங்கள் இன்னும் இணைக்கல என்ன? இந்த RQT என்றது எங்களுக்கு வேணுமெண்டா இந்த QT என்ற பக்கம் இணைக்கப்படணும். இணைக்கப்படாமல் RQT என்ற முக்கோணம் வராது. RQT என்ற இந்த முக்கோணம் எங்களுக்கு என்னவாமண்டா ஒரு ஆள் ரெண்டு முக்கோணங்கள் ஒருங்கி செய்யும் என்று காட்டட்டுமா. RQT என்றது இந்த பெரிய முக்கோணம். இந்த முக்கோணம் எந்த முக்கோணத்தோடு ஒருங்கி செய்யும் என்று காட்ட சொல்லுவதுண்டா SQT என்ற முக்கோணத்துக்கு ஒருங்கி செய்யும். SQT அப்போ அதையும் நாங்கள் இணைக்க வேண்டியிருக்க போது SQT என்றால் நாங்கள் இன்னும் 2-3 கோடு இணைக்க வேண்டியிருக்கு. SQஐயும் இணைக்க வேண்டும். அங்கால அது தண்டவாட்டில் வந்துட்டா SQT என்ற இந்த முக்கோணத்தோட ஒருங்கி செய்யும் அப்படின்னு காட்டணும். ரெண்டு முக்கோணங்கள் ஒருங்கி செய்ய வேண்டும் அப்படி என்றால் குறைஞ்சபட்சம் 3 பேர் சமனாக இருக்கணும். ரைட். இப்போதைக்கு நாங்கள் இந்த முக்கோணத்திலையும் அந்த முக்கோணத்திலையும் கொஞ்சம் பேர் சமன் என்று காட்டிட்டோம். இப்போ நாங்கள் பழைய கணக்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சமன் என்று கொண்டு வந்து காட்டிட்டோம். எது எது சமன்? முதலாவது தரவு, ஒரு பக்கம் ஒரு பக்கத்துக்கு நீளத்தில் சமனாக இருக்கா? அப்படியா? இல்லை, அது சமன் என்று சொல்லலையே. வாரன்று கூட இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் யார் யார் சமனாக இருக்கு? ரைட். இப்போ இந்த இந்த வடிவ பாருங்க கூட, இதில் ஒரு கொஞ்சம் குழப்பம். நானும் அப்படி தான் யோசிச்சு போட்டேன். நான் யோசிச்சு போட்டேன் என்னடா, இந்த கோணத்தை நான் எந்த முக்கோணத்தை யோசிச்சேன்னா SQT என்ற முக்கோணத்தை யோசிச்சேன். SQT கோணத்தில் இது முக்கோணம் கிடையாது, இந்தளவும் ஒரு கோணம் கிடையாது. ஆனால் ஏன்னா இது இவர் ஒரு ஆள் இந்த கோணம் ஆற்ற கோணம்ண்டா நாங்கள் இப்போ சமனண்டு காட்டின ஆளில் ஒரு ஆள் முக்கோணி QTR என்ற முக்கோணத்துக்கு ஒரு கோணம், இவர் முக்கோணி QTS என்ற முக்கோணத்தில் இருக்கிற இந்த கோணத்துக்கு சமன். ஸோ ரெண்டு கோணம் சமன். நாங்கள் ஒரு முக்கோணத்துக்குள்ள கதைச்சது பெரிய ரெண்டு முக்கோணத்துக்கு எங்களுக்கு உதவி செய்யுது, ரெண்டு கோணம் சமன். ரைட். அடுத்தது ஒரு பக்கம் இந்த ரெண்டு முக்கோணத்துக்கும் பொதுவான பக்கம் என்ன ஒரு ஆள் சமனாக இருந்தால் இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செஞ்சிடும். அது யாருன்னு பாரு. ஒரு கோணம் ஒரு பக்கம் வந்துருச்சு, இல்லைன்னா அடுத்ததும் ஒரு கோணமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பக்கமாக இருக்கலாம். இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் என்ன ஒரு ஆள் சமன் என்று தேடு நாங்கள் நிறுவியிருக்கோம் என்ன. ரைட். இதுக்கு எங்களுக்கு முன்னுக்கு ஒரு நிறுவல் வந்து எங்களுக்கு உதவி செய்யுது. நாங்கள் அதை நான் மறந்து போனேன். எஸ்டியும் கியூஆரும் சமன் என்று நிறுவினாங்கள், அதை நோட் பண்ணி வைக்கல, அதனால தான் மறந்து போட்டோம் என்ன. எஸ்டியும் கியூஆரும் சமன். ஸோ ரெண்டு பக்கம் ஒரு கோணம், ரெண்டு பக்கம் ஒரு கோணமாக இருந்தால் அது கட்டாயம் அடைகோணமாக இருக்கணும். சரியா அடைகோணமாக இருக்குது. இந்த முக்கோணத்தில் எஸ்டி என்ற பக்கமும் QT என்ற பக்கமும் சமன், அடைகோணமாகவும் இருக்குது. அந்த முக்கோணத்திலையும் அடைகோணமாக இருக்குது. ஆகவே இந்த ரெண்டு முக்கோணத்தையும் என்னால் இலகுவாகவே ஒருங்கி செய்ய வைக்க முடியுது. மூன்றாவது வினா, முக்கோணங்களை பேரிட்டு போவோம். அவர் சொன்ன பேரை பயன்படுத்துவோம். முக்கோணம் RQT என்ற முக்கோணம், RQT என்ற முக்கோணத்திலையும் அதே மாதிரி முக்கோணி அடுத்த முக்கோணம் சொன்னது SQT என்ற முக்கோணத்திலையும் ஒருங்கி செய்கிறாக்களை சொன்னது. RQT என்ற முக்கோணத்திலையும் SQT என்ற முக்கோணத்திலையும் QT என்ற முக்கோணம் பக்கம் வந்து பொதுவானது. ஸோ அது சமனாக இருக்க போது இதுக்கான காரணம் பொது. ரைட். அதே மாதிரி இப்போ என்ன முறையால் நாங்கள் சமன் என்று ஆல்ரெடி காட்டிட்டோம். SQT என்ற முக்கோணத்தில் ST என்ற பக்கம், SQT என்றது இந்த ஆள் இருக்கிற ST என்ற பக்கம் எங்களுக்கு RQT என்ற முக்கோணத்தில் RQ என்ற பக்கத்துக்கு சமன். அதை மாற்றி பயன்படுத்துகிறேன். RQ இல்லை QR என்ற பக்கத்துக்கு சமன். இது நிறுவப்பட்டது. நம்ம இதை வந்து ஒரு பெரிய லைன் எடுத்து முதலாவது கேள்வியில் நிறுவி காட்டியிருக்கோம். இல்லையெண்டா அது எங்கட வேலையாக இருக்கும், நிறுவப்பட்டது. அதே மாதிரி அடுத்தது வந்து எங்களுக்கு இந்த குறித்த ரெண்டு கோணமும், இப்போ இந்த கோணத்தை நாங்கள் இந்த முக்கோணத்தில் சொல்லும்போது நாங்கள் அதே பேர்லாம் நிறுவினாங்க. முதலாவது முக்கோணம் RQT என்ற முக்கோணத்தில் இந்த கோணம், இந்த கோணத்துக்கு நாங்கள் அங்கே பாவிச்ச பேர் என்ன? RQT என்ற கோணம் என்றே தான் பாவிச்சு நாங்கள். RQT என்ற கோணம் SRQ என்ற கோணத்துக்கு சமன். ஏன் சமன்? இதுவும் நாங்கள் நிறுவினாங்கள், நிறுவப்பட்டது. என்ன சார் நீங்கள் மாற்றி மாற்றி போடுறீங்கடா? டே, இந்த முக்கோணத்தின் போட்டின்னா அது இதுக்கு கீழே வரணும். இந்த முக்கோணத்தின் பக்கங்களோ கோணங்களோ போட்டிங்கன்னா அதுக்கு இதுக்கு கீழே போடணும். அதில் ஒரு சின்ன கவனம் இருக்கணும். ஆகவே இந்த ரெண்டு முக்கோணம் என்ன செய்ய போகுதுன்னா ஒருங்கி செய்ய போகுது. ஆகவே முக்கோணி RQT ஒருங்கி செய்ய போகுது முக்கோணி SQTக்கு. என்ன காரணம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் இந்த 3 மார்க்ஸ் முழுசாக வரும் முக்கோணம் ஒருங்கி செய்கிறதுக்கு. பக்கம் கோணம் பக்கம், ரெண்டு பக்கம் ஒரு கோணமாக இருந்தால் கட்டாயம் அது அடைகோணமாக இருக்கும்னு செக் பண்ணணும். அதனாடி அதை நடுவுலையும் போட்டு காட்டணும். பக்கம் கோணம் பக்கம் என்ற நிபந்தனையில் இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்யும். ஒருங்கி செஞ்சால் ரெண்டு அடுத்த கேள்வியை போடணும். ரெண்டு முக்கோணங்களும் ஒருங்கி செஞ்சால் எஞ்சி இருக்கிற உறுப்புகளும் சமன். இப்போதைக்கு நாங்கள் சமன் இல்லையென்று நினைச்சு கொண்டிருக்காக்களை வேற காட்ட முடியாமல் தவிச்சமே, இவை சமனாக இருக்குமோன்னு யோசிச்சமே, அவையிலும் சமனாக மாறும் ஒருங்கி செஞ்சால். ரைட், ஓகே. வினா இலக்கம் 3 முடிஞ்சுது. வினா இலக்கம் 4, ST, QS ஆகிய கோடுகள் நீட்டும் போது யூவில் சந்திக்கின்றது. ST இல்லையடா, RT. Right, sorry. RT என்ற இந்த கோடும் RT என்ற கோடும் SQ என்ற கோடும் நீட்டப்படும் போது ஒரு இடத்துல சந்திக்குதாம். அந்த சந்திக்கிற புள்ளி இதை நீட்டு ஜூ அப்படி என்று பேர் வைக்கட்டுமா? ஓகே, ஜூ அப்படி என்று பேர் வைப்போம். ஜூ என்று பேர் வச்சாச்சு. இப்போ என்ன சொல்லுவதுன்னா அந்த முக்கோணம் QTU, QTU எங்கே இருக்குன்னு பார்க்கணும். QTU இங்கே இருக்க குட்டி முக்கோணத்தை சொல்லுவது. ரைட், இந்த QTU என்ற இந்த முக்கோணம் ஒரு இருசமபக்க முக்கோணம் அப்படின்னு நிறுவட்டுமா? ஒரு முக்கோணம் இருசமபக்க முக்கோணமாக இருக்கிறதுக்கு எப்படி நிறுவலாம் என்று யோசிச்சாலே விஷயம் முடிஞ்சுது. ஒன்று, ரெண்டு பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருந்தால் அது இருசமபக்க முக்கோணம். அது தர அப்படி தந்து போட்டு கேள்வி கேட்கறதுண்டா நேரடியான கேள்வியாக இருக்கும். மறைமுகமாக ஒரு முக்கோணம் இருசமபக்க முக்கோணம் என்று சொல்லணும்னா ரெண்டு கோணங்கள் பருமன்ல சமனாக இருந்தாலும் சமனான பக்கங்களுக்கு எதிரான சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் சமனாக இருக்கும். ஸோ அந்த ரெண்டு முக்கோணம், சாரி, அந்த ரெண்டு முக்கோணம் இல்லை, அது ரெண்டு பக்கம் சமனாக இருக்கும். அதனாடி இது இரு சமபக்க முக்கோணமாக இருக்கும். சரி, இப்போ நாங்கள் பார்க்க வேண்டியது இது எந்த ரெண்டு கோணத்தை சமன் என்று காட்டலாம். முன்னுக்கு மேலே ஒரு முக்கோணங்களை ஒருங்கி செய்ய வச்சுனாங்க. இஞ்சால இருக்க இந்த முக்கோணமும் இந்த முக்கோணம் ஒருங்கி செய்ய வச்சுனாங்க. ஒருங்கி செஞ்சால் நாங்கள் இந்த முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழியாக பார்க்கணும் பிள்ளை, இதில் கொஞ்சம் கவனம் இல்லையேண்டா இந்த படத்துக்குள்ளே படம் பெறனாடி குழப்பம். இந்த முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அந்த பச்சை கலர் முக்கோணம் கதைச்சோம் தானே, பச்சை கலர் முக்கோணத்தில் நாங்கள் நிறுவுறதுக்கு பயன்படுத்தின கோணம் எது அப்படின்னு சொன்னால் இந்த கோண சமன்ன்றதை நிறுவுறதுக்கு பயன்படுத்தினாங்க.
இந்த பக்கம் இந்த பக்கம் என்ன இந்த பக்கம் பயன்படுத்துனாங்க. ஆகவே இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்கிறதால இந்தளவு கோணமும் எனக்கு இந்த அடுத்த முக்கோணம் இருக்குதானே, அடுத்த முக்கோணத்துக்கு நாங்கள் என்ன கலர் கொண்டாங்க, இந்த முக்கோணம், ரைட். இந்த முக்கோணத்தில் இருக்கிற மற்ற கோணத்துக்கு சமனாக இருக்கும். மற்ற கோணம் எது? இந்த அளவு கோணத்துக்கும் சமனாக இருக்கும். ரைட்டானே? ஸோ நான் இதில் போட போகிறது என்னண்டா, முதலாவது இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்ய வச்சுனா தானே, அதிலிருந்து SQT என்ற கோணம், சரி இது என்ன சார் எனக்கு விளங்கல, கொஞ்சம் விஷயம் சொல்கிறேன்டாவா. SQT என்ற கோணம் RTQ என்ற கோணத்துக்கு சமன். ஏனென்றால் நாங்கள் முன்னுக்கு பயன்படுத்தின நிறுவின ஒரு கேள்வி அடுத்த கேள்விக்கு உதவி செய்யும். ஸோ முக்கோண ஒருங்கி சேவை நான் என்னென்று இங்கே கொண்டு வந்து சேர்க்க போறேன்றதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. சரிதானே? முக்கோண ஒருங்கி சேவை எப்படி இங்கே வந்து சேர போகுது அப்படின்றது தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ இந்த ரெண்டு கோணமும் சமன். ஏன்? முக்கோண ஒருங்கிசைவின் படி. இல்லைன்னா என்ன செய்யலாம், எந்தெந்த முக்கோணத்தை ஒருங்கி செய்ய வச்சோமோ அதை கொண்டு வந்து இங்கே ரீசனாக போடலாம். இப்படி இது ரெண்டும் சமனாக இருந்தால் இவை இந்த மிகை நிரப்பு கோணமான இந்த ரெண்டு கோணமும் ஒன்று கொண்டு சமனாக இருக்கும். மிகை நிரப்பு கோணம்ன்றதை காட்டுறதுக்கு ரொம்ப எல்லாம் சுத்த தேவையில்லை. 180லேருந்து இந்த கோணத்தை நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்கள் 180லேருந்து நீங்கள் மிகை நிரப்பு கோணங்கள் சமன் போட்டாலும் பிழை இல்லைடா. 180லேருந்து SQTயை கழிக்க வார விடையும் 180லேருந்து RTQவை கழிக்க வார விடையும் சமன். ஏன் SQTயும் RTQவும் சமன்? 180ன்றது ஒரே ஆள் தான். அப்போ ரெண்டு பேர்லேருந்து சமனான ஆனாக்களை கழிக்கும் போது புறப்படும் கணியங்களும் ஒன்றுக்கொன்று சமன். வெளிப்பட உண்மை, வெளிப்பட உண்மைன்றது போட தேவையில்லை. ஆகவே 180லேருந்து இந்த கோணத்தை கழிச்சா உள்ளே இருக்கிற இந்த முக்கோணத்துக்குரிய SQU என்ற கோணம் எனக்கு இந்த முக்கோணத்தை அடுத்த பக்கம் QTU என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கும். வெளிப்பட உண்மைக்குள்ளால வந்து செய்து படத்தின்படி இந்த திறவு. ஆகவே இதிலிருந்து நாம போதுமானது இந்த இரு சமபக்க முக்கோணம் என்று சொல்றதுக்கு இல்லை என்றால் நான் அதை எந்தெந்த பக்கம் சமனன்னு சொல்லிட்டு போகலாம். சமனான கோணங்களுக்கு எதிராக இருக்கிற பக்கங்கள் TU என்ற பக்கம் QU என்ற பக்கத்துக்கு சமன். சமனான பக்கங்களுக்கு எதிரான மாறி இந்த முறை மாறி தேற்றம் பயன்படுத்துகிறோம். சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் சமன். சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் நீளத்தில் சமன். ஆகவே முக்கோணி அவர் சொன்னதன்னு சொல்லணும். இந்த ரெண்டு முக்கோணம் இருசம பக்கம் கோணம் QTU ஓர் இருசம பக்க முக்கோணி ஆகும். கட்டாயம் அந்த கேட்ட கேள்வியை சமர்ப்பிச்சு முடிக்கணும். அவ்வளவுதான் பிள்ளைகள்.